திமுக எம்எல்ஏ மகன் ஆண்டோ மதிவாணன், அவரோட மனைவி மெர்லின், இவர்கள் திருவான்மியூரில் வசித்து வருகிறார்கள். இவர்கள் வீட்டில் பணிப்பெண்ணாக பட்டியல் இனத்தை சேர்ந்த பெண் ஒருவர் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் திருவான்மியூர் மகளிர் காவல் நிலையத்தில் திமுக எம்எல்ஏ மகன் மற்றும் மருமகள் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஆபாசமாக பேசுதல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் முதல் தகவல் அறிக்கை தற்போது வெளியாகி உள்ளது. அதில் துணியில் சிறிய கறை இருந்ததற்காக பணிப்பெண்ணை அவர்கள் தாக்கியிருக்காங்க. பச்சை மிளகாயை கடிக்க சொல்லி துன்புறுத்தி இருக்காங்க. அதுபோல் தன்னோட தாயை பார்க்கணும்னு கேட்ட அந்த பெண்ணை நிர்வாணமாக்கி கொடுமைப்படுத்தியிருக்காங்க. படுக்க வைத்து பிறப்புறுப்பில் மிதித்திருக்காங்க. மேலும் ஜாதி பெயரை சொல்லி அப்பெண்ணை தாக்கியதாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி முதல் தகவல் அறிக்கை குறிப்பிட்டிருக்கு. இந்த முதல் தகவல் அறிக்கை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் எம்எல்ஏ மகனும் மருமகளும் மாயமாக இருக்காங்க. அவங்கள பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியல் இன பெண்ணிற்கு நீதி கிடைக்குமா கிடைக்காதா என்பது கேள்விக்குறியாக உள்ள உள்ளது. இந்த இந்த தகவல் பற்றி உங்களோட கருத்துக்களை.